ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் முடிஞ்சு ஒரு 15 நாள் ஆனாலும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து இன்னமும் வந்து எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து முடியலன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போகிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு தான். POP 2023 அப்படிங்கிற ஒரு பொங்கல் வந்து நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் அடிப்படையாக 133 பொங்கல் பானை, அதுக்கப்புறம் வந்து 133 பேர் சேர்ந்து கோலாட்டம், அப்புறம் குழந்தைங்க திருக்குறள், இது எல்லாம் வந்து சொல்கிறாங்க. நானும் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயம் ஐயா வந்திருக்காங்க. அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த சாரீ எல்லாமே வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்தது. POP பொங்கல் தான் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தது. எப்படி வந்து நாங்கள் வந்து கோலாட்டம் ஆடுறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எல்லாமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம். அடிப்படையிலே பொங்கல் ஒரு அறுவடை திருநாள். எப்படி நம்முடைய விவசாய பெருமக்கள் அவர்கள் அந்த ஆடி மாதத்திலே ஆடிப்பட்டம் தேடி பிடி என்று சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் விதை விதைத்து அந்த மார்கழி போன்ற மாதத்தில் அறுவடை செய்கிறார்கள்.
ஹாய்.
தையிலே சூரியனை தனக்கு துணையாக நின்ற கால்நடைக்கு நன்றி சொல்லுவதற்காக அவர்கள் பொங்கல் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள்.
ஆடுவோம்.
எனவே இன்றைக்கு அந்த விவசாயிகளை நாம் நன்றியோடு நினைவுகூர்வோம். இன்றைக்கு கூட 2050இலே உலகத்தினுடைய எண்பதுகளிலேயே உணவுப் பகுதியினுடைய மக்கள்
ஹாய்.
வருகை தந்துள்ள விழாவிற்கு
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான கோலாட்டம். எங்க இதில் ஹர்ஷிதாவை காணுமே. ஏதோ ஹர்ஷிதா அங்கே இருக்கா, இதோ இங்கே இருக்கா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
அடுத்ததாக தினத்தந்தி சார்பாக திரு சாகர் அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். கிரீன் குளோப் என்ற அமைப்பினுடைய அன்பு சகோதரி ஜாஸ்மின் அவர்களை கௌரவப்படுத்துகிறோம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னு நம்புறேன். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ சரணா ஸ்டோர்ஸ் இருக்கு, தாத்தா கடை இருக்கு அண்ட் தொப்பி வாப்பா பிரியாணி இருக்கு. So please have your food. Food நல்லா சாப்பிட்டுட்டு இங்க வந்து
எனர்ஜெட்டிக்கா நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம்.
போய் அப்பாட்ட போய் காசு வாங்கிட்டு ஓடு ஓடு.
அண்ட் நிறைய பேர் பெர்ஃபார்ம் பண்ண இருக்காங்க.
இந்த பாரு அப்பா அங்கே உட்காந்துருக்காங்க பாரு.
மீன்வாயில் சூப்பரான பொங்கல் எல்லாம் சமைச்சு இப்பதான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அடடா, எவ்வளோ டேஸ்ட்! அப்படியே நெய் சொட்ட சொட்ட. நிவேதா சொன்ன மாதிரியே வந்து பொங்கல் செஞ்சு கொடுத்த அக்கா எங்க இருக்கீங்கன்னு தெரியலையே.
நெய் சொட்ட சொட்ட, முந்திரி பறக்க பறக்க எல்லாம் நம்ம சொன்னோம்.
நான்
அடுத்தது டயட் பொங்கல்.
ஆனா நமக்காக நமக்காக பாசத்தோட நேசத்தோட நம்ம சொன்னதை ஞாபகம் வச்சு கொடுத்த எல்லா அப்பாவுக்கும் நன்றி சொல்லிட்டே.
ஹாய் சிஸ்டர். நல்லா இருக்கேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
போட்டோ மிஸ் பண்ணிட்டீங்க, அது யாருன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து 133 பொங்கல் பானை வச்சு பொங்கல் செஞ்சோம். பானையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ கலர் கலராக இருக்கு. சரிடா, நம்மடா அந்த குச்சி எடுறத்தாங்க. இங்கே பாருங்க டெக்கரேஷனு. சங்கே.
குழந்தைங்களுக்கான போட்டிகள், பெரியவங்களுக்கு போட்டிகள் இது எல்லாமே நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து முளைப்பாரி வந்து எப்படி போட்டு வளர்க்கிறது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அதையும் போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டி த்ரிஷா வந்து உட்காந்துருக்காங்க பாருங்களேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. அவங்களோட ஹைட்டுக்கு செம க்யூட்டாக இருந்தாங்க. எல்லாரும் பார்த்துட்டு ஒரே சந்தோஷம் அந்த குட்டியை பார்த்தோன்னே. அப்புறம் நிறைய பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து அந்த பாட்டு இருந்தது. நான் வந்து காப்பிரைட் ஆகுன்றதுக்காக நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கோலாட்டம்.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, but I don't wanna jinx it, baby. Let's not get ahead of my time. Oh, but I don't wanna miss you, baby. So I stand up and speak.
பழைய நினைவுகளுக்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். பாப்போம்.
சுமதி.
I don't know who gave.
புகைப்படம் எடுக்க விரும்பக்கூடிய அனைத்து சிங்க பெண்களும் மேடைக்கு வரவும். ஆர்ஜேஎஸ் எங்க இருக்கீங்க? நிவேதா, ரோஸ், அதை தானே மேடம் இப்ப செய்கிறோம். அந்த போட்டோவை தானே இப்போ நாங்கள் எடுக்க போறோம்.
அங்க இடமே இல்லையே.
பார்த்திபன், ஆர்ஜே பார்த்திபன் எங்க இருக்கீங்க?
பார்த்திபன் வாங்க பார்த்திபன். அப்புறம்
ஆர்ஜே பார்த்திபன் எங்க இருக்கீங்க? ஆர்ஜே கார்த்தி எங்க இருக்கிறீங்க? காலையிலேருந்து நிவேதா ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ரோஸ் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. நல்லா தொப்பி வாப்பா பிரியாணி சாப்பிட்டுட்டு நடக்க முடியல அவங்களுக்கு.
இப்படி
அது நீங்க உமர்ட்ட தான் கேட்டோம். வாங்க தாத்தா கடை நாளைக்கு, நாளைக்கு தாத்தா கடை பிரியாணி நாளைக்கு.
இதுக்கு நீங்க சொல்லாமலே இருந்திருக்கலாம் சார். சாரோட பிக்கு ஒண்ணு வேணும் எங்களுக்கு எல்லாம்.
வாங்க.
Yeah.
நான் மைக்கை வாங்கிட்டேன்.
ಅಮ್ಮ ಹತ್ರ ಫೋನ್ ಅದಕ್ಕಿಂತ
பார்த்திபன் வாங்க. எனக்கு நிகழ்ச்சியை சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
ಬ್ಯಾಕ್ಲಿದ್ದಾರೆ.
ஏய், பேக் சைடுல இருக்காரு எதுக்கா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து போவோமா? நான் நடுவுல வரேன். Okay, let's go. 1 2 3.
இடம் சிவன் கோயில் தெரு, நேரம் இரவு 12 மணி.
ஏய்,
என்னடா நடக்குதுங்க? மேல வந்துட்டேன்டா. அப்படின்னா எனக்கு ஒண்ணு வேணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். Thank you.
Okay, hi, என் பேரு மிஷல். நான் வந்து Bharatanatyam dance teacher, Kalaikaveri college of fine arts திருச்சியில் படித்தேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி வனிதா பார்த்ததுல. It's a very great YouTuber.
எடுத்துட்டீங்களா? அப்படியே வந்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாருமே வாங்க, எடுத்துடலாம்.
ரொம்ப வருஷமா.
வாங்க எல்லாரும் இந்த பக்கம் திரும்புங்க.
ஓகே, ரொம்ப
இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் அங்க பாருங்க, நிறைய பேர் அசம்பிள் ஆயிட்டாங்க.
டு see அட் லாஸ்ட் அவங்கள மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்படியே வாங்க.
Thank you.
ஐயோ சார், கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
எல்லாம் வந்தாச்சா? எடுத்துடலாமா?
ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா 2 குட்டீஸ்க்கும் வந்து பசி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடைன்னு தெரிஞ்சிருக்கும் கராமால. அவங்களோட ஓனர் இவங்க. இவங்களோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா என்னோட பயங்கர ஃபேனாக. அவங்க என்னை பார்த்துட்டு எனக்கு வந்து ஓடி வந்து பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதோட அவங்க அம்மாவை பற்றி தான் அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்படி ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க அவங்க மேலே அப்படின்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்பல் பண்ணாங்க, வீட்டுக்கு வாங்க, கடைக்கு வந்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சொன்னாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டாட்டா.